இந்த பண விரயத்துக்கான காரணம் என்ன முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த பண விரயம் வந்து போகாமல் கையிலேயே நல்லா தங்கணும், நிறையா பணம் சம்பாதிக்கணும், கையிலேயே தங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் சுவாமிஜி?
இந்த விரயங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி 2-3 விஷயமா பிரிச்சுக்கணும். புகழுக்காக விரயம் செய்வது, அறிவு சார்ந்து சிந்திக்காம விஷயம் விரயம் செய்வது, இதெல்லாம் போக அறிவு சார்ந்தும் இருந்து விரயமாகிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த பாக்கெட்டில் கீழேயோ சைட்லேயோ வைக்காமல் மேலே வச்சுக்கிறது.
மேலே வைக்கணும்.
அடுத்து 8 விதமான வாசனை பொருட்களை நான் கொடுத்துருக்கேன். நம்ம இணையத்தின் வாயில போய் பார்த்தா அந்த வாசனை பொருள் தெரியும். அதை வச்சா பண விரயம் குறையுங்கிறத கொடுத்துருக்கேன்.
ஓ.
அடுத்து தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நாய் உருவி இலை, அதான் நாய் உருவி செடி இருக்கும். அந்த செடிக்கு புதன்கிழமை பால் அபிஷேகம் பண்ணி அது குறிப்பிட்ட புதன் ஓரையில் அந்த வேரை பறித்து அதை காய வச்சு அது நல்லா டெய்லி பூஜைகள் பண்ணி அது ஒன்றுமே இல்லை, அந்த பறிக்கும் பொழுது அகத்தீஸ்வராய நமன் சொல்லி வேரை பிடுங்கணும். அதை உடச்சி அதை பக்குவப்படுத்தும் போது டெய்லி ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம்னு 5 முறை சொல்லிட்டு அதை பர்ஸில் வச்சியோ பணம் வைக்கிற இடத்துல உபயோகப்படுத்தினா கண்டிப்பாக விரயம் குறைஞ்சிரும், பண வரவு இருக்கும். தம்பி, நான் சொன்ன 2 விஷயத்தை கருத்தில் வச்சுக்கணும். புகழுக்காக தேவையில்லாத செலவுகளை நீ அறிவு சார்ந்து சிந்திக்காமல் செய்தால் அது கட்டுப்படாது. எல்லாம் இருந்தும் நாம் ஏதோ தப்பே பண்ணல, இது கரெக்டாக இருக்கே யோசிச்சு தானே செய்கிறோம் அப்படின்னா இது கண்டிப்பாக வேலை செய்யும். இது ஒரு மகா பொக்கிஷமான ஒரு விஷயம். இது ரெண்டும் பயன்படுத்தலாம். வாசனையை அதுவும் பயன்படுத்தலாம், நாய் உருவியும் பயன்படுத்தலாம். தெரியாதவங்க வாசனை வாங்கி பயன்படுத்தணும், தெரிஞ்சவங்க வேறு எடுத்து பயன்படுத்தணும். அவ்வளோதான் தம்பி.